ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜயதி கிருபயா ரங்கநின்யஸ்தபாரம் தத்சம்பிராப்தாகமான் தத்விதயமனுகுணம் சிஷ்டதாபூர்ணமக்ர்யம் ஸ்ரேஷ்டஸ்ரீரங்கராமானுஜமுனிகருணாலப்தமோக்ஷாசிரமந்தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராகம் யதிவரமனகம் தேசிகம் சம்ஸ்ரயாமி. வேதாந்தலக்ஷ்மணமுனியந்திரகிருபாத்தபோதம் தத்பாதயுக்மசரசீருகபிருங்கராஜம் ஸ்திரயந்தயுக்மகதபூரிபரிஸ்ரமந்தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமத்ஸ்ரீவாசயோகீஸ்வரமுனிகருணாலப்தவேதாந்தயுக்மம் ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜகுருபதயோரர்ப்பிதஸ்வாத்மபாரம் ஸ்ரீமத்சுத்யந்தராமானுஜேதி நிருபதேர்பிராப்தமோக்ஷாசிரமந்தம் ஸ்ரீமத்ஸ்ரீவாசராமானுஜமுனிவரம் சம்ஸ்ரயே ஞானவார்த்திம். ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிகருணாலப்தவேதாந்தயுக்மம் ஸ்ரீமத்ஸ்ரீவாசயோகீஸ்வரகுருபதயோரர்ப்பிதஸ்வாத்மபாரம் ஸ்ரீமத்ஸ்ரீரங்கநாதாஹ்வயமுனிகிருபயா பிராப்தமோக்ஷாசிரமந்தம் ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிமவரம் சம்ஸ்ரயே தேசிகேந்திரம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கே கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. திசந்து மே தேவ சதா த்வதீயா தயாதரங்கானுச்சராகடாட்சாः ஸ்ரோத்ரேஷு வம்சாமமிருதம் க்ஷரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ருதகாமதேனும் ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். சீரொன்ன தோப்பில் திருவேங்கடமுடையான் பாரொன்னு சொன்ன பழமொழியல் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு. ஸ்ரீரங்கநாத குருபாத சரோஜகம்சம் வேதாந்த தேசிக பதாம்புஜ பிருங்கராஜம் ஸ்ரீமத் யதீந்திர ஷடகோபதயாவலம்பம் வேதாந்த லக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் தன் அடியார்களிடத்தில் இருக்கக்கூடியதான நிர்ஹேது கிருபா கடாட்சத்தினால நம் எல்லோருக்கும் ஒரு அனுகிரகத்தை பண்ணி வருகிறான். இன்றைய தினம் சுதினம், அத்தியமே சபலம் ஜென்மா அப்படின்னு நம்முடைய ஜென்மாவானது கடைத்தேறுவதற்கு நல்ல ஒரு தினமாக அமைந்துள்ளது. சுவாமி தேசிகன் அவதாரம் பண்ணினதான மாதம் புரட்டாசி கன்னியா மாதம், திருவோண நட்சத்திரம்.
இதே கன்னியா மாசத்திலே சுவாமி தேசிகனே மறுபடியும் திருக்குடந்தை தேசிகனாக அவதாரம் பண்ணினதான மாசமும் இதுதான். அது இன்றைய தினம் புரட்டாசி பூராட நட்சத்திரம். இந்த பூர்வாஷாட நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினதான சுவாமி திருநட்சத்திரம் இன்று எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் சுவாமியை பற்றினதான திருக்குடந்தை தேசிகனை பற்றினதான சில விஷயங்களை நாம் அனுபவிக்கலாம். அடியேன் சிறிய ஞானத்தன், ஏதோ ஒரு ஆச்சாரியாளுடைய அனுகிரக விசேஷத்தினால நாம் இன்னைக்கு தெரிந்தவரை நாம் அனுபவிக்கலாம் ஆச்சாரியனை பற்றி. கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக क्वचित् क्वचिन् மகாபாகாः திரமிடேஷு ச பூரிஷः தாம்ரபர்ணீ நதி யத்த கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபாகாः பிரதீச்சி ச மகாநதி. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆச்சாரியாளுடைய அவதாரங்கள், மகான்களுடைய அவதாரங்கள்லாம் சொல்லியிருக்கு. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் சுவாமி திருக்குடந்தை தேசிகனுடைய அவதாரத்தையும் சொல்லியிருக்கு இதில். அதாவது எம்பெருமானே பரமோபாயம் அப்படின்னு இருக்கக்கூடியவா நம் பூர்வாச்சாரியார், நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படி கலியுகத்தில் அந்த மாதிரியான பக்தர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள், மகான்கள் அவதாரம் பண்ணுவா. எங்கே அப்படின்னாக்க தமிழ் தேசத்திலே அப்படிங்கிறார். தாமிரபரணி நதி, கிருத்தமாலா அப்படின்னு சொல்லக்கூடியதான வைகை நதி, பாலாறு, பெருமையோடு கூடினதான ஸ்ரீ காவேரி நதி, இந்த மாதிரி மகாநதிகளுடைய தீரத்தில் ஆச்சாரியெல்லாம் மகான்கள்லாம் அவதாரம் பண்ணுவான்னு சொல்கிறது இந்த ஸ்லோகம், புராண ஸ்லோகம். அதன்படி சோழ தேசத்தில் திருக்கண்டியூர் அப்படிங்கிறதான திவ்ய தேசம், ஹரசாப விமோச்சன பெருமாள், அந்த திவ்ய தேசத்தில் அருகிலேயே இருக்கக்கூடியதான ராயம்பேட்டை அப்படிங்கிறதான ஸ்ரீ கிராமத்தில் புரட்டாசி மாதம் விக்கிரம வருஷம் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு பூராட நட்சத்திரத்தில் அப்புள்ளாருடைய திருவம்சமாக ஆத்திரேய கோத்திர கிடாம்பி கிருஷ்ணசூரி அப்படின்னு சொல்லக்கூடியதான சுவாமிக்கு சத்புத்திரனாக இந்த திருக்குடந்தை தேசிகன் என்று சொல்லக்கூடியதான கோபால தேசிகன் அவதாரம் பண்ணினார். இந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு பண்ண வேண்டியதான நாமகரணங்கள் முதலான சம்ஸ்காரங்கள்லாம் அந்தந்த காலங்களில் அந்த கிருஷ்ணசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய தகப்பனார் எல்லாத்தையும் பண்ணினார். வயது வரும்பொழுது தகுந்த வயசில் உபநயனாதி சம்ஸ்காரங்களையும் பண்ணி பஞ்சசம்ஸ்காரங்களும் பண்ணி வேதாத்தியனம் சாமானிய சாஸ்திராத்தியனம் எல்லாத்தையும் பண்ணி வச்சு வேதாந்த காலக்ஷேபம் பண்ணுவதற்கான பருவம் வந்த உடனேயே திருத்தகப்பனார் நல்ல ஒரு ஆச்சாரியன் இடத்துல போய், அதாவது சாட்சாத் சுவாமியின் இடத்துல போய் காலக்ஷேபம் பண்ணிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறார். தாமே பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் இன்னொரு ஆச்சாரியன் இடத்துல பண்ணணும். அப்போ பிரசித்தமாக எழுந்தருளியிருந்தவர் சாட்சாத் சுவாமி ஸ்ரீ வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன். அதாவது வேதாந்த ஞானம் பெறணும், வேதாந்த ஞானத்தை அடையணும் அப்படின்னா ஆச்சாரியனை தேடிண்டு போகணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் தன்னிடத்திலே பண்ண வேண்டாம், ஆச்சாரியனை தேடிண்டு போய் பண்ணிட்டு வரட்டும் திருத்தகப்பனார் அனுப்பி வைக்கிறார். தத்விஜானார்த்தம் ச குருமேவாபிகச்சேத் ஆச்சாரியவான் புருஷோ வேதா. அதனால் ஆச்சாரியனை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுண்டு ஆச்சாரியன் இருக்கிற இடத்துல தெரிஞ்சுண்டு அங்கே போய் தண்டம் சமர்ப்பித்து விஞ்ஞாபனம் பண்ணிண்டு அங்கே அந்த வேதாந்த காலக்ஷேபத்தை பண்ணிண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு கிரமம். அந்த கிரமத்தில் கோயிலில் எழுந்தருளி இருந்ததான சாட்சாத் சுவாமியின் இடத்துல போய் வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் அப்படிங்கிறதான ஆச்சாரியன் இடத்துல போய் தண்டனிட்டு இவர் பிரார்த்திக்க அந்த ஆச்சாரியனும் சிஷ்யலக்ஷண பரிபூர்ணமாக இருக்கக்கூடியதை பார்த்து கிரந்த சதுஷ்டய காலக்ஷேபங்களை பண்ணி வச்சார், சாதித்தருளினார். அதோடு பெரிய பெருமாளிடத்தில் நிஷ்டையாக பரசமர்ப்பணமும் பண்ணி வச்சார் ஆச்சாரியன் சாட்சாத் சுவாமி. அதன் பிறகு கிரந்த சதுஷ்டய காலக்ஷேபம் முடிந்த பிறகு செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணினதான ஆறாவது ஆழ்வான் ஸ்ரீ கோபால தேசிகன் சுவாமியினுடைய சொப்பனத்தில் எழுந்தருளி சொப்பனம் சாதிக்கிறார். நம்முடைய நித்தியவாசஸ்தலமான திருக்குடந்தையில் இருக்கும் அந்த க்ஷேத்திர திருக்குடந்தைக்கு வந்து சம்பிரதாய பிரவச்சனம் பண்ணும் அப்படின்னு நியமிக்கிறார் அமுதன். அதை ஆச்சாரியனிடத்துல விண்ணப்பம் பண்ணுறார். இது மாதிரி நேற்று சொப்பனமாச்சு, அமுதன் சொப்பனம் சாதிச்சார் அப்படின்னு. சரி, சம்பிரதாயம் தழைத்து ஓங்க வேண்டும் அப்படிங்கிறதுனால ஆச்சாரியன் சாட்சாத் சுவாமி வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் ஸ்ரீ ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசம் பண்ணி அம்மாள் எப்படி சுவாமி தேசிகனுக்கு அனுகிரகம் பண்ணினாரோ அதே மாதிரி பிரதிஷ்டாபித வேதாந்தா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயாஸ்திரைவித்யமான்யஸ்துவம் பூரி கல்யாண பாஜனம் அப்படின்னு ஒரு அனுகிரகத்தை பண்ணி நேர் பிரவச்சனம் பண்ணிட்டு வாரோன்னு அனுப்பி வைக்கிறார். சுவாமி திருக்குடந்தைக்கு எழுந்தருளார் ஸ்ரீ கோபால தேசிகன். திருக்குடந்தைக்கு எழுந்தருளவுடனே ஏராளமான மகான்கள் சுவாமியின் இடத்துல வந்து காலக்ஷேபங்கள் எல்லாம் பண்ணுறார். ஆத்திரேயான் மாதுலா சகலா கலாஹா அப்படின்னு அப்புள்ளாரிடத்துல சுவாமி தேசிகன் எல்லா விதமான வித்தைகளையும் அபியாசம் பண்ணிட்டார், தெரிஞ்சு கொண்டார். அதுபோல் எல்லா வித்தைகளையும் அதிகரித்து கொண்டவராக இருக்கக்கூடியதான இவரிடத்துல எல்லாரும் வந்து காலக்ஷேபங்களை பண்ணிட்டார். சுவாமிக்கு திருவுள்ளத்தில், அதாவது சுவாமி தேசிகனுக்கு திருவுள்ளத்தில் ஒரு விஷயம் இருந்திருக்கு. தன்னுடைய மாதுலரான அப்புள்ளார் சுவாமியின் இடத்துல எல்லா சாஸ்திரங்களையும் இருபது திருநட்சத்திரத்துக்குள்ளே சுவாமி எல்லாத்தையும் அபியாசம் பண்ணிவிட்டார், அதிகரித்தார். ஆனால் அந்த சுவாமியினுடைய திருவம்சத்தில் நாம் வந்து பிறக்கலையே, அவதாரம் பண்ணலையேங்கிறதான ஒரு குறை சுவாமிக்கு இருந்தது. அந்த குறை தீரும்படியாக அதே ஆத்திரேய கோத்திரத்தில் கிடாம்பி வம்சத்தில் இந்த கோபால தேசிகன் வந்து அவதாரம் பண்ணி தன்னுடைய பூர்வாவதாரமான தேசிகன் அவதாரத்திலே தாம் பண்ணினதான கிரந்தங்களுக்கு வியாக்கியானத்தை இந்த அவதாரத்தில் சுவாமி பண்ணியிருக்கார் கோபால தேசிகன். இதனால் சுவாமியே திருக்குடந்தை தேசிகனாக அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு சத்தியமான விஷயமா எல்லாரும் அனுபவிக்கிறார். நான் சுவாமி பண்ணின கிரந்தத்துக்கு சுவாமி தான் வியாக்கியானம் பண்ண முடியும், அதனால் சுவாமி பண்ணியிருக்கார் அப்படின்னு அமுதன் அர்ச்சக முக்கேன ஸ்ரீ கோபால தேசிகன் சுவாமிக்கு திருக்குடந்தை தேசிகன் அப்படிங்கிறதான விருதையும் அனுகிரகித்தருளினான். திருவேங்கடமுடையானுடைய அனுகிரகத்தினால சுவாமி தேசிகன் அவதாரம், திருவிண்ணகரப்பன் அனுகிரகத்தினால திருக்குடந்தை தேசிகன் அவதாரம். இப்படி திருக்குடந்தை தேசிகன் அவதாரம் பண்ணி அந்த சுவாமியின் மூலமாக ஒரு சம்பிரதாயமானது மேலே வர ஆரம்பிச்சது. அதனால் சம்பிரதாய பிரவர்த்தகர் அப்படின்னு திருக்குடந்தை தேசிகனுக்கு ஒரு திருநாமம் உண்டு, அவர் தான் பண்ணினார் அப்படின்னு. ஆறாமதாழ்வான் ஒரு சங்கல்பம் பண்ணுறார். மூணு சுவாமிகளுடைய சொப்பனத்துக்கு எழுந்தருளி நீங்கள் துரியாசிரம ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டு திருக்குடந்தை தேசிகனிடத்திலே ஆசிரியக்க வேண்டும் அப்படின்னு சொப்பனம் சாதிக்கிறார். அதன்படி அந்த மூணு பேரும் துரியாசிரம ஸ்வீகாரத்தை பண்ணிண்டு வத்தராயிருப்பு சுவாமி, சையானம் சுவாமி, வழுத்தூர் சுவாமி அப்படின்னு மூணு சுவாமிகள் நேராக திருக்குடந்தைக்கு எழுந்தருளி அமுதன் சன்னதியில் அமுதனிடத்தில் சேவித்து அமுதனுடைய அனுகிரகத்தை பெற்றுண்டு நேராக திருக்குடந்தை தேசிகன் திருமாலைக்கு எழுந்தருளி சுவாமியை தண்டம் சமர்ப்பித்து ஆச்சாரியம் தாம் விருணே அப்படின்னு பிரார்த்திக்கிறார். ஆச்சாரியனாக நாம் வரணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தண்டம் சமர்ப்பித்து வாழாம் பிரார்த்திச்சுக்கிறா, ஆசிரியிக்கிறார். திருக்குடந்தை தேசிகனும் அவ மூணு பேருடைய ஞான பக்தி வைராக்கியங்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சிக்ஷை பண்ணாமல், அந்த காலத்தில் வித்யா உபதேசம் பண்ணணும் அப்படின்னா இந்த சிஷ்யனுக்கு அந்த யோக்கியதை தகுதி இருக்கான்னு பலவிதமான பல பிரகாரங்களில் ஒரு சிக்ஷை பண்ணி பரீட்சை பண்ணி அப்புறம்தான் சேர்த்துப்பா. இங்கே சுவாமி பார்த்தோன்னே அவளுக்கு எல்லாம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படிங்கிறதுனால, தகுதி இருக்குங்கிறதுனால ரொம்ப சிக்ஷை பண்ணாமல் காலக்ஷேபங்களை சாதித்து அவளுக்கு அந்த அமுதனிடத்தில் பரசமர்ப்பணமும் பண்ணி வச்சு இப்படி ஒரு சம்பிரதாயத்தை சுவாமி அனுகிரகித்தார். அதனால் முனித்திரைய சம்பிரதாய பிரவர்த்தகர் அப்படிங்கிறதான ஒரு திருநாமம் ஏற்பட்டது. அப்போ சுவாமி அதிலே சம்பிரதாய பிரவர்த்தகரானார். சுவாமியினுடைய தனியன் ஸ்ரீகிருஷ்ண தேசிக பதாம்புஜ பிருங்கராஜம் வேதாந்த லக்ஷ்மண முனியந்திர கிருபாத்தபோதம் திரையந்த தேசிக யதீந்திர ஷட்டாரி மூர்த்திம் கோபால தேசிக சிகாமணிமாஸ்ரயாமஹ. சுவாமி வேதாந்த லக்ஷ்மணமுனி அப்படின்னு சொல்லக்கூடியதான சாட்சா சுவாமியின் இடத்துல காலக்ஷேபம் பண்ணின்றதுனால அந்த ஆச்சாரியன் அவர் அவருடைய கிருபைக்கு பாத்திரபூதரான திருக்குடந்தை தேசிகன் திரையந்த தேசிக யதீந்திர ஷட்டாரி மூர்த்தி. திருக்குடந்தை தேசிகன் எப்படி எழுந்தருளி இருந்தார் அப்படின்னா மூணு பேருடைய அம்சங்கள் இருந்தது.
எப்படி மூணு பேர் யார் யார் அப்படின்னு கேட்டால், திரையந்த தேசிக வேதாந்த தேசிகருடைய அம்சம், யதீந்திர ஸ்ரீபாஷ்யக்காருடைய அம்சம், ஷட்டாரி நம்மாழ்வாருடைய அம்சம். இப்படி ஷடகோப முனி இவாளுடைய மூணு பேருடைய அந்த அம்சத்தோட இருக்கக்கூடியதான திருக்குடந்தை தேசிகன். அப்பேற்பட்டதான பெரிய ஆச்சாரிய சார்வபௌமர். அவரை நாம் ஆசிரியிக்கிறோம். கோபால தேசிக சிகாமணி ஆசிரயாமகா, நாம் ஆசிரிக்கிறோம் தனியன். இந்த திருக்குடந்தை தேசிகன் இடத்துல மூன்று யதீஸ்வரால் காலக்ஷேபம் பண்ணி முடித்தா சுவாமி அவளை பார்த்து நீங்கள் சம்பிரதாய பிரவர்த்தனத்தை பண்ணும், பிரச்சாரம் பண்ண வேண்டும் அப்படின்னு நியமிக்க, அதில் ரெண்டு சுவாமி எங்களுக்கு சிஷ்யார்ஜனத்திலே அபிப்பிராயம் இல்லை, நாங்கள் பகவத் அனுபவத்திலேயே மனநசீலர்களாக இருந்து விடுகிறோம் என்று விண்ணப்பிக்க, வழுத்தூர் சுவாமியை பார்த்து, சுவாமி நீர் ஸ்ரீபாஷ்யகரர் போலவே இருக்கிறீர், அதனால் நீர் சம்பிரதாய பிரவச்சனம் பண்ண வேண்டும் அப்படின்னு நியமித்து அனுகிரகம் பண்ணினார். ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தை சிரசா வகித்து சுவாமி, அதாவது சுவாமி தேசிகனிடத்தில் பிரம்மதந்திர சுதந்திர ஜீயர், வெண்ணெய்க்கூத்த ஜீயர், பிரபாகர ஜீயர்னு மூணு பேர் இருந்தா, அவள் மூணு பேர் காலக்ஷேபம் பண்ணா அவளுக்கும் சுவாமி இப்படியே நியமனம் பண்ணியாச்சு, நீங்கள் சம்பிரதாய பிரவர்த்தனை பண்ணுங்கன்னு. அதில் ரெண்டு பேர் எங்களுக்கு அதில் ருச்சி இல்லை அப்படின்னு சொல்லி பிரம்மதந்திர சுதந்திர ஜீயர் நீரே பண்ணுன்னு நியமித்து அவர் சம்பிரதாயம் எப்படி வளர்ந்ததோ அதே மாதிரி வழுத்தூர் சுவாமி இங்கே வந்து சம்பிரதாய பிரவச்சனம் பண்ணுறார். இப்படி இந்த சம்பிரதாயத்துக்கு முதல் கூடஸ்தர் திருக்குடந்தை தேசிகன். ரெண்டாவது, அதாவது முதல் கூடஸ்தர் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு முதல் கூடஸ்தர் ஸ்ரீமன் நாதமுனிகள், ரெண்டாவது கூடஸ்தர் ஸ்ரீபாஷ்யக்காரர், மூன்றாவது கூடஸ்தர் சுவாமி தேசிகன், நாலாவது கூடஸ்தர் இந்த திருக்குடந்தை தேசிகன். இப்படி ஓரான் வழியாக வந்ததான சம்பிரதாயம் நம்ம சம்பிரதாயம். திருக்குடந்தை தேசிகன் ஜெயந்தி பாரணாதி பரிஷ்காரங்களை ஒரு கிரந்தமாக அருளி செய்துள்ளார். கண்ணினும் சிறுத்தாம்பு வியாக்கியானம். சுவாமி தேசிகன் எப்படி ரங்கநாதனுக்கு பெரிய பெருமாளுக்கு பகவத்யான சோபானம் அப்படின்னு ஆபாத சூடம் அனுபவிக்கும்படியாக அருளி செய்தாரோ அதே போல திருக்குடந்தை தேசிகன். இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, சுவாமி தேசிகன் வந்து ரங்கநாதன் முதலான எல்லா திவ்ய தேசத்து எம்பெருமான்களுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் அருளி செய்துள்ளார். ஆனால் திருக்குடந்தை எம்பெருமானுக்கு ஒன்றும் பண்ணலை, அந்த ஒரு குறை இருந்தது. சுவாமி தேசிகனுடைய அவதாரமாகவே திருக்குடந்தை தேசிகன் எழுந்தருளி இருக்கிறதுனால அந்த சுவாமி அபர்யாப்த அமிர்த தியான சோபானம் அப்படிங்கிறதான ஒரு ஸ்தோத்திர பிரபந்தத்தையும் அருளி செய்துள்ளார். அதுக்கு மேலே சுவாமி தேசிகன் தேசிகனுடைய திவ்ய சரித்திரம், சுவாமி தேசிகனுடைய வைபவங்கள், சுவாமி தேசிகன் அருளி செய்ததான கிரந்தங்களுடைய வைசிஷ்டம், இதெல்லாம் சேர்த்து ஆச்சாரியனுக்கு ஸ்ரீ தேசிக திவ்ய சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திர பிரபந்தத்தையும் அருளி செய்துள்ளார் திருக்குடந்தை தேசிகன். எல்லா எம்பெருமானுக்கும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், நிருசிம்ம சகஸ்ரநாமம், இப்படி சகஸ்ரநாமங்கள் உண்டு. ஆனால் ஆச்சாரியனுக்கு ஒரு சகஸ்ரநாமம்னு யாரும் பண்ணலை. அதை இந்த திருக்குடந்தை தேசிகன் பண்ணி சமர்ப்பிச்சிருக்கார் சுவாமிக்கு. அந்த ஒரு திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை நன்னா நாம் தெரிஞ்சுட்டோமானா சுவாமி தேசிகனுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய கிரந்தங்கள், அவருடைய பெருமைகள், வைபவங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டா மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். எல்லாமே அதிலேயே இருக்குது. அப்படிப்பட்டதான ஆச்சாரியாளுடைய இந்த பரம்பரை, இந்த வழி, இந்த சம்பிரதாய பிரவச்சனங்கள், இப்படி இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதான திருக்குடந்தை தேசிகன் அந்த சுவாமியினுடைய இந்த திருநட்சத்திர வைபவத்தை நாமெல்லாம் அனுபவிச்சுருக்கோம். அப்பேற்பட்டதான ஆச்சாரியாளுடைய அனுபவங்களை மேலே மேலே அந்த கிரந்தங்களை நாம் அனுபவிக்கணும். அதுக்கு பூர்வாச்சாரியால் எல்லாரும் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி உபன்யாசத்தை முடித்துக் கொள்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே கோபாலாரிய மகாதேசிகாய நமஹ.